எல்லாத்துக்கும் ஆதாரம் இருந்தால் போதும், இதை ஏன் எடுக்க மாட்றாங்க? அப்போ என்னென்னமோ பண்ணீங்க. ஆதாரம் வச்சு எங்கள் பயோமெட்ரிக் அடையாளம் எல்லாத்தையும் எடுத்துட்டேன்.
ம்.
கைரேகையிலேருந்து கருவழி வரைய எடுத்துட்டீங்க.
ஆமா, ஆமா.
எடுத்துட்டு இப்போ ஆதாரை நாங்கள் ஏற்க மாட்டோம். பீகாரில் அதுதானே சொன்னேன், ஆதாரம் ஏற்க மாட்டாங்களா, ரேஷன் கார்டை ஏற்க மாட்டாங்களா?
ம்.
இன்னும் ரொம்ப வேடிக்கையாக நீ காரணம் சொல்லி என்னை நீக்கணும், என்கிட்ட நீ கேட்டு. அப்படி இல்லாமல் என்னை நீக்கிற, நீ நீக்கிட்டு நான் அது காரணம் சொல்லி நிரூபிக்கணும்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது.
கஷ்டம் இல்ல ரொம்ப.
இப்போ ஒரு வழக்கு போலீஸ் போடுறேன்னா நீ தான் அதை நிரூபிக்கணும். ஆனால் வட மாநில தொழிலாளர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்ககிட்டலாம் அதை வாங்கிட்டு பிஜேபிக்காரன் கரெக்டாக அவங்கெல்லாம் இது பண்ணி லிஸ்ட்டில் சேர்த்து விடுறது அப்படின்ற வேலையை தயாராக அவங்க இருக்கிறாங்க.
ஓ!
கோயம்புத்தூர் எல்லா இடங்கள்லையும் வந்து வட மாநில தொழிலாளர்களை இந்த லிஸ்ட்டில் சேர்த்து விடுறது, அதற்கான வேலை தீவிரமாக நடக்குது. சேட்டுகள் எல்லாம் ஃபினான்ஸ் பண்ணி இந்த வேலையெல்லாம் செய்கிறான். அப்போ இங்கேருந்தே மதுரையிலேருந்தே நூற்றுக்கணக்கான பேர் சென்னையில், பெங்களூரில், டெல்லி எங்கெங்கேயோ வேலை பார்க்குறாங்க.
ஆமா.
இப்போ அவங்கெல்லாம் ஃபார்ம் கொடுக்க முடியாது, அவங்க பேரெல்லாம் போயிடும். அப்படின்னா இப்போ எத்தனை லட்சம் பேர் அதில் போயிடுறது? வெளிநாட்டில் அவங்களாம் எப்படி கொடுக்க முடியும்? இன்றைக்கி அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனால சரி நம்ம ஜெயிக்கிறதுக்கு பிஜேபி உதவி பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் பிஜேபி எடப்பாடி அதிமுக தலையில் தான் கையை வச்சிருக்கு. ஓ, தேர்தல் ஆணையத்தோட வேலை என்பது வாக்காளராக அவர் இருக்காரான்னு பார்க்கறது தான். குடியுரிமை பரிசோதிக்கிற வேலை தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. அதுக்கு உள்துறை இருக்குது, ஹோம் டிபார்ட்மெண்ட் அதை முடிவு பண்ணுவாங்க.
ம். ஆமா, ஆமா.
அந்த வேலையை தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஏன் செய்கிறீங்கன்றது தான் பீகாரில் எழுப்பப்பட்ட கேள்வி. பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இப்படி நீக்கப்பட்டாங்க.
ஆமா, ஆமா.
என்டையராக புதுசாக பதிவு பண்ணுற மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் பேரும் புதுசாக ஃபார்ம் கொடுத்து பதியணும்.
ஓ!
புதுசாக ஃபார்ம் கொடுக்கணும்னா உங்கள் பேர் இருக்காது.
எல்லாருக்குமே.
ஏற்கனவே இருக்காலும் உங்கள் வாக்குரிமையை நிரூபிக்கணும்.
ஓ!
கிட்டத்தட்ட அதில் என்ன முக்கியமான ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க, எந்தெந்த மாநில அரசு உங்களுக்கு எதிராக இருக்கோ அதில் எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ பீகாருக்கு, அடுத்து தமிழ்நாட்டுக்கு, அது கேரளாவுக்கு, இதெல்லாம் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் நடந்துச்சுல்ல, அப்போ ஏன் பண்ணலை?
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் நடந்துச்சுல்ல, அப்போ ஏன் பண்ணலை? ஆனால் அவங்க இஷ்டத்துக்கு பண்ண முடியாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
எஸ்ஐஆர் விஷயம் இப்போ தமிழ்நாட்டிலும் பேசும் பொருளாக இருக்கிறது. பீகாரை அடுத்து அதிகமான அதிர்வலையை இப்போ தமிழ்நாடு ஏற்படுத்தியிருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதை ஒரு இறுதி முடிவாக உச்சநீதிமன்றத்தை அணுகு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இப்போ எஸ்ஐஆர் தொடர்ந்து அரசியலாக்கப்படுகிறதா அல்லது அது வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு நார்மல் விஷயமா ஒரு கேள்வி இயல்பாகிறது. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் அப்படின்றது எந்த சட்டத்திலையும் கிடையாது.
ஓ
தேர்தல் பணிகள் தொடர்பாக, வாக்காளர் பட்டியல் தொடர்பாக, வாக்கு செலுத்துவது தொடர்பாக ரெண்டே ரெண்டு சட்டம் தான். ஒன்று இந்திய அரசியல் சட்டம் ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ், இந்திய குடிமகன்களுக்கு வாக்குரிமைன்றது. அதுக்கப்புறம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், அதில் செக்ஷன் டுவெண்ட்டி ஒனில் தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு தொடர்பான பணிகளை செய்வதற்கான அதிகாரத்தை கொடுக்குது. அதில் ஸ்பெஷல் ரிவிஷன் சொல்லியிருக்கிறாங்க. ஆர்டினரியாக செய்கிறது ஸ்பெஷல் ரிவிஷன். வழக்கமாக ரொட்டீனாக ஒவ்வொரு வருடமும் புதிய வாக்காளர் தேர்தல் ஆணையம் சேர்ப்பாங்க, இறந்தவங்களை நீக்குவாங்க, புலம்பெயர்ந்தவங்களை மாற்றுவாங்க, மாறி ஊர் மாறி வந்து இங்கே கொடுத்தா அவங்கள நீக்குவாங்க. இது ரொட்டீனாக செய்கிற வேலை.
ஓகே.
சரிங்களா? ஸ்பெஷல் ரிவிஷன் அப்படின்றது அது அவசியம் தேவைப்பட்டால் செய்கிற நடவடிக்கைலாம் ஸ்பெஷல் ரிவிஷன். இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற வார்த்தை அரசியல் சட்டத்திலேயோ மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திலேயோ எதுலேயுமே கிடையாது. இப்போ அப்படி இல்லாத ஒன்றை தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா இவங்க செக்ஷன் டுவெண்ட்டி ஒன்று சொல்கிறாங்க.
ஓ
டுவெண்ட்டி ஒன் சப் கிளாஸ் த்ரீயில் ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ணுறதுக்கான பவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது அப்படின்னு. சரி, ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ணலாம், சிறப்பாக வந்து வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கிற வேலையை செய்யலாம் அப்படின்றத ஏற்றுக்கிட்டாலும் கூட அதற்கு அந்த செக்ஷன்லேயே ஒரு நிபந்தனை இருக்குது. Reasons to be recorded in ரைட்டிங்ன்றது.
ம்
ஸ்பெஷல் ரிவிஷன் செய்வதற்கான குறிப்பான காரணங்களை தேர்தல் ஆணையம் எழுத்துப்பூர்வமாக அதில் தெரிவித்து தான் இதை பண்ணணும் அப்படின்றது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் section twenty one sub clause த்ரீயில் தெளிவாக இருக்குது.
ஓ
இப்போ இப்போ நம்ம கேட்குறது எதனால் நீங்கள் பண்ணுறீங்க?
ம் காரணம்
சட்டத்தில் என்ன இருக்குது? காரண காரியங்களோடு நீங்கள் பண்ணணும்னு இருக்குது.
ம்
ஒன்று, காரண காரியங்களோடு பண்ணுற வேலையை என் இஷ்டத்துக்கு பண்ணுவேன்னு சொல்ல முடியுமா?
வாய்ப்பு.
இப்போ அரசியல் சட்டப்படி, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி அரசியல் சட்டத்தின் அடிப்படை உரிமைகள் மீறப்படாமல் ஒரு வேலையை தேர்தல் ஆணையம் செய்யலாம். தேர்தல் ஆணையம் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணிட முடியாது. ப்ரொசீஜர் வந்து அரசியல் சட்டத்துக்கு உட்பட்ட முறையில் தான் பண்ண முடியுமே ஒழிய அது வரையறுக்காமல் இருக்கலாம். ஆனால் அவங்க இஷ்டத்துக்கு பண்ண முடியாது. அரசியல் சட்டத்தின் சில அடிப்படை கூறுகள் இருக்குது, அதை மீறாமல் பண்ண முடியும். உதாரணத்திற்கு எடுத்துக்கிட்டால் ஒருத்தர் வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிறாங்க அப்படின்னா அவருக்கு போதிய வாய்ப்பு கொடுக்கணும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் அவரை விசாரிக்கணும், பர்சனல் ஹியரிங் கொடுக்கணும். அதற்கு பிறகு தான் அதை முடிவு பண்ணணும். அடுத்து அவர் அப்பீல் போகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும், நீதிமன்றம் போகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் அதை இறுதி பண்ணணும்.
அப்போ அடிப்படையில் ஒரு ஸ்பெஷல் ரிவிஷன் அல்லது இவங்க சொல்கிற எஸ்ஐஆர் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படின்னு செய்வதற்கு கால அவகாசம் எவ்வளோ வேணும் சொல்லுங்கள்.
ம்.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணில் நடந்தது ஒரு வருஷம் நடந்துச்சு.
ஓ,
இப்போ ஒரு வருஷம் நடக்கிறத இன்னைக்கு நாலாம் தேதி துவங்கி அடுத்த நாலாம் தேதிக்குள்ளே முடிக்கிறோம்னா இந்த மழை காலத்தில் எப்படி செய்ய முடியும்?
எப்படி எலெக்ஷன் ஒரு ஆறு மாதம் தான் இருக்குது.
ஆ இப்போ அதுதான் நம்ம சொல்கிறோம், காரண காரணங்கள் அடிப்படையில் சட்டம் சொல்லுது, உரிய காரணங்கள் அடிப்படையில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா.
ம்.
இப்போ எல்லாமே குளறுபடியாக இருக்குது, நாங்கள் பண்ணால் தான் பண்ண முடியும் அப்படின்ற நிலைமை எங்கே இருக்கா?
இல்லை.
இப்போ தானே எலெக்ஷன் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல், அதுக்கு முன்னாடி பண்ண வேண்டியதானே?
ம்.
ஏன்னா அது Modi நிற்கிற தேர்தல், அதில் எல்லாம் பண்ண மாட்டாங்க. எந்தெந்த மாநில அரசு உங்களுக்கு எதிராக இருக்கோ அதில் எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ பீகாருக்கு, அடுத்து தமிழ்நாட்டுக்கு, அது கேரளாவுக்கு, இதெல்லாம் நடக்கும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் நடந்துச்சுல்ல, அப்போ ஏன் பண்ணலை?
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் நடந்துச்சுல்ல, அப்போ ஏன் பண்ணலை? அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடந்துச்சுல்ல, அப்போ ஏன் பண்ணலை? அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணில் பண்ணதை ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் இருபது வருஷமாக பண்ணாமல் விட்டு இப்போ இருபது வருஷத்துக்கு அப்புறம் திடீர்னு தமிழ்நாட்டுக்கு தேர்தல் நடக்கிற போது, பீகார் தேர்தல் நடக்கிற போது, கேரளாவில் நடக்கிற போது நாங்கள் அதை பண்ணுவோம் அப்படின்றதா சந்தேகம் வருமா வராது?
ம். ஓ.
இந்த சந்தேகம் நியாயமானதா இல்லையா? அந்த சந்தேகத்தின் அடிப்படை இது கட்சி சார்ந்த பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. வாக்களிக்கிற ஒரு உரிமை தான் மக்களுக்கு இருக்குது, மற்ற எதையும் மக்கள்கிட்ட கேட்கறது இல்லை.
ம்.
அந்த ஒரு உரிமையை காலி பண்ணுறது அப்படின்னு பண்ணால் இது ஒரு ஜனநாயக நாடு அப்படின்ற தகுதியை இழந்துருன்ற சூழ்நிலையில தான் எல்லாரும் அதை கேட்குறோம். இப்போ தேர்தல் ஆணையம் செய்கிற ஒரு நடவடிக்கை அது அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணும்னு உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகள் சொல்லியிருக்கு. தேர்தல் ஆணையம் மட்டும் இல்லை, சிபிஐ பண்ணாலும் சரி, இடி பண்ணாலும் சரி, யார் பண்ணாலும், ஒரு அரசாங்கம் பண்ணாலும், காவல்துறை பண்ணாலும் அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணும்.
ம்.
இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கிறது அப்படின்னா, வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கிறது அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம்? பொதுவாக ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் எல்லார் பேரும் இருக்கும்.
ம்.
இதில் யார் இல்லாதவங்களோ அவங்க தான் சரி பார்த்து ஊர் மாறினவங்க, இறந்தவங்க, புதுசாக சேர்றவங்க இதை சேர்ப்பாங்க. இதான வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்புன்னு நம்ம நினைப்போம்.
ம்.
ஆனால் இப்போ அப்படி கிடையாது. என்டையராக புதுசாக பதிவு பண்ணுற மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் பேரும் புதுசாக ஃபார்ம் கொடுத்து பதியணும்.
ஓ,
புதுசாக ஃபார்ம் கொடுக்கணும்னா உங்கள் பேர் இருக்காது.
எல்லாருக்குமே.
ஏற்கனவே இருக்காலும் உங்கள் வாக்குரிமையை நிரூபிக்கணும்.
ஓ.
கிட்டத்தட்ட அதில் என்ன முக்கியமான ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு அதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டவங்க இப்போ ஓட்டு போட போகிறவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி உள்ள ஆவணங்கள், குறிப்பாக அவங்க அப்பா அம்மாவோட ஆவணங்கள், அவங்க இறந்துட்டா அவங்க டெத் சர்டிஃபிகேட்டு, இப்படி எல்லாத்தையும் கேட்குறாங்க.
ம். ம்.
இது ஏன் கேட்குறாங்க?
அப்படியா?
எங்கே பிரச்சனை வருதுன்னா, ரெண்டாயிரத்தி மூணில் வாஜ்பாய் காலத்தில் குடியுரிமை திருத்த சட்டம் வந்துச்சு.
ஆ. ம்.
இந்த இப்போ வந்து அமெண்ட்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது கொரோனா பீரியடில் வந்ததுக்கு முன்னாடியே ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க.
ஆமா.
அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி இந்த நாட்டில் வந்திருந்தவங்க என்னென்ன டாக்குமெண்ட் கொடுத்து இந்த நாட்டின் சிட்டிசன்ஷிப் வாங்குறது அப்படின்றதெல்லாம் சில விதிகளை கொண்டு வந்தாங்க.
ம். ஓகே.
அதை பேஸ் பண்ணி தான் ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்டை அவங்க கேட்குறாங்க.
ஓ.
அப்போது தேர்தல் ஆணையத்தோட வேலை என்பது வாக்காளராக அவர் இருக்காரான்னு பார்க்கறது தான். குடியுரிமை பரிசோதிக்கிற வேலை தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. அதுக்கு உள்துறை இருக்குது, ஹோம் டிபார்ட்மெண்ட் அதை முடிவு பண்ணுவாங்க.
ம். ஆமா, ஆமா.
அந்த வேலையை தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஏன் செய்கிறீங்கன்றது தான் பீகாரில் எழுப்பப்பட்ட கேள்வி. பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இப்படி நீக்கப்பட்டாங்க.
ஆமா, ஆமா.
நீக்கப்பட்டவங்களுக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கல, எல்லாம் கோர்ட்டுக்கே ஓடிக்கிட்டு இருந்து இப்போ கடைசி நேரத்தில் தேர்தலில் வாக்காளர் அது வேட்பாளர் கூட முடிவு பண்ண முடியாமல் இந்தியா கூட்டணியை வந்து நெருக்கடியில் தள்ளினதுக்கு இந்த வேலை ஒரு முக்கியமான காரணம். ரெண்டு மூணு மாதம் அந்த பிரச்சனையில அவங்க போயிடுச்சு.
ம்.
வாக்காளர் நமக்கு வேண்டியவங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, கட்சிக்காரங்க, சிறுபான்மை மக்கள், எஸ்சி எஸ்டி ஓபிசி இருப்பாங்களான்னு அதை சரி பண்ணி வைக்கிறதுக்கு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. இப்போ அப்படி தமிழ்நாட்டிலே இப்போ அலைய விடுறது அப்படின்றத நோக்கி போகிறது.
ம்.
ரெண்டாவது, மாசா மொத்தமாக டெலீட் பண்ணுறது. இப்போ நிறைய இஸ்லாமியர்கள், அதே போல் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாமே மைனாரிட்டிஸ் வந்து நிறைய வெளிநாட்டில் இருக்கிறாங்க, சரிங்களா?
ம், ம்.
இப்போ அவங்கள இப்போ எல்லார் இடத்துலையும் இப்போ கணக்கு இன்றைக்கி வந்துட்டாங்க, நாளைக்கு நாளை கழிச்சு எல்லாம் வருவாங்க.
ம்.
வர்ற போது அவங்க யாரும் இங்கே இருக்க மாட்டாங்க.
ஆமா.
அப்போ இங்கேருந்தே மதுரையிலேருந்தே நூற்றுக்கணக்கான பேர் சென்னையில், பெங்களூரில், டெல்லி எங்கெங்கேயோ வேலை பார்க்குறாங்க.
ஆமா.
இப்போ அவங்கெல்லாம் ஃபார்ம் கொடுக்க முடியாது, அவங்க பேரெல்லாம் போயிடும். அப்படின்னா இப்போ எத்தனை லட்சம் பேர் அதில் போயிடுறது? வெளிநாட்டில் அவங்களாம் எப்படி கொடுக்க முடியும்? இந்த ஒரு மாதத்தில் சனி ஞாயிறு எல்லாம் போயிடும்.
ம்.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளில் இந்த வேலையெல்லாம் எப்படி முடிக்க முடியும் முதல்ல அரசு? ஒன்று. ரெண்டாவது, இந்த இரு இந்த ஒரு மாதத்துக்குள்ளே இங்கே வரலைன்னா இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்க இதுக்காக காசு செலவழித்து வருவாங்களா சொல்லுங்கள்.
வருவாங்களா? அது வாய்ப்பு இல்ல.
சென்னையிலேருந்து இங்கே ஒரு குடும்பத்தில் நாலு பேர் வந்துட்டு போனாலே இருபதாயிரம் ரூபா செலவாயிருது.
அதுவே டவுட்டு. ம். ஆமா, அது டவுட்டு.
எப்படி அவங்க வருவாங்க? ஆனால் வட மாநில தொழிலாளர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்ககிட்டலாம் வாங்கிட்டு பிஜேபிக்காரன் கரெக்டாக அவங்கெல்லாம் இது பண்ணி லிஸ்ட்டில் சேர்த்து விடுறது அப்படின்ற வேலையை தயாராக அவங்க இருக்கிறாங்க.
ம். ஓ.
கோயம்புத்தூர் எல்லா இடங்கள்லையும் வந்து வடமாநில தொழிலாளர்களை இந்த லிஸ்ட்டில் சேர்த்து விடுறது, அதற்கான வேலை தீவிரமாக நடக்குது. சேட்டுகள் எல்லாம் ஃபினான்ஸ் பண்ணி இந்த வேலையெல்லாம் செய்கிறான். இப்போ தமிழர்களுடைய வாக்குரிமை பெரும்பாலும் பறிக்கப்படும் ஒரு சூழல் உருவாகிறத ஒட்டி தான் நம்ம கேள்வி எழுப்புறோம்.
ம், ம்.
இப்போ அடிப்படையில் நம்ம கேள்வி என்னென்னா, ஒரு சிறப்பு தீவிர திருத்தம் வாக்காளர் பட்டியலில் மேற்கொள்கிற போது யாரை நீங்கள் கலந்து ஆலோசனை பண்ணணும்? இந்த பணிகளில் பூரா முக்கியமாக இருக்கிறது கட்சிகள் தானே.
ம்,
தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள். இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் நடத்த போகிறோன்னா அதற்கு முன்பாக கட்சிகளோட கருத்தை கேட்டு கட்சிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான் நீங்கள் முடிவு பண்ணணும்.
கண்டிப்பா.
மக்கள்கிட்ட கருத்து கேட்கணும்ல, வாக்காளர் நாங்கள் தானே பாதிக்கப்படுற மக்கள், எல்லா மக்கள்லையும் கருத்து கேட்கணும்ல.
ம்.
கருத்து கேட்டு இப்போ தேர்தல் சமயத்தில் வேணாம். ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு வாக்காளர் பட்டியல் சரி பார்க்கப்பட்டது, அதற்கப்புறம் உள்ளாட்சி தேர்தல் நடத்துறதுக்காக சரி பார்க்கப்பட்டது, ரெண்டு தடவை சரிபார்க்கப்பட்டது இருக்குது.
ம்.
இப்போதைக்கு புதிய வாக்காளர்களை சேர்க்கறது, இறந்தவங்களை நீக்கிறத மட்டும் பண்ணிவிட்டு இந்த தேர்தலை முடித்து விட்டு இன்னும் ஒரு அஞ்சாறு மாதம் தான் இருக்குது, தேர்தலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக டைம் எடுத்துகிட்டு ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் எடுத்து கூட அதை சரி பண்ணலாம்ல.
ஆமா.
என்ன பிரச்சனை அதில்? வாக்காளர் பட்டியலில் தீவிரமாக என்ன பிரச்சனை வந்து போச்சு? இப்போ செய்கிறதுக்கான காரணம் என்ன? இப்போ அடிப்படையில் நீங்கள் அரசியல் கட்சிகளை கேட்கல, மக்களை கேட்கல, சர்வாதிகாரமாக நீங்களாக ஒன்று முடிவு பண்ணுறீங்க. இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே இந்த மழை காலத்தில் எப்படி ரெண்டு புயல் வந்தால் யாரும் வரமாட்டான்.
ம். கண்டிப்பா வாய்ப்பு இல்லையே.
ஆ இப்போ ஒரு புயல்லே அப்படி பிரச்சனையாச்சு, ஒரு புயல் இடையில வந்துடுதுன்னு வைங்க, மக்கள் எப்படி கொடுக்க முடியும்? அப்போ பெரும்பான்மை மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதற்கான ஒரு நடவடிக்கை தான் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்று பாஜக செய்கிறதுன்றதை எல்லா கட்சியும் வந்து பதறாங்க.
சொல்றேன். ஆமா.
இப்போ அடிப்படையில் இந்த பிரச்சனையை சரி செய்யாமல் நீங்கள் செய்கிறது என்ன நோக்கத்தில் செய்கிறீங்க அப்படின்றதான். அப்போ நோக்கமே இப்போ பீகாரில் என்ன நடந்துச்சு? வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறதுக்கு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீ நீக்கிட்ட.
ம்.
இப்போ வாக்காளர் பட்டியலில் என் பேர் இருக்குது, உங்கள் பேர் இருக்குது. உங்கள் பேர் இருக்குதுன்னா உங்கள் பேரை நீக்கணும்னா ஏற்கனவே பட்டியலில் இருக்கவங்களை நீக்கிறதுக்கு நீ தான் காரணம் சொல்லணும்.
ம்.
நீ காரணம் சொல்லி என்னை நீக்கணும், என்கிட்ட நீ கேட்டு. அப்படி இல்லாமல் என்னை நீக்கிற, நீ நீக்கிட்டு நான் அது காரணம் சொல்லி நிரூபிக்கணும்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது.
இது கஷ்டம் இல்லை ரொம்ப.
அப்போ ஒரு வழக்கு போலீஸ் போடுறேன்னா நீ தான் அதை நிரூபிக்கணும். அதுபோல் நீ என்னை நீக்கிற, நான் ஏற்கனவே பட்டியலில் இருக்கேன், நான் அதெல்லாம் டாக்குமெண்ட் கொடுத்தா இருக்கேன், என்னை நீக்கிறேன்னா நீ தானே காரணம் சொல்லணும்.
ம். கண்டிப்பா.
போலீஸ் வழக்கு போட்டு நீ தாண்டா நிரூபிக்கணும் அப்படின்னா போட்டால் தான் நிரூபிக்கணும். என் மேலே நீ ஒரு பொய் கேஸ் போடுற, போட்டு நீ தான் நிரூபிக்கணும் அதை. ஆனால் நான் வழக்கு போட்டுருவேன், அதை நீ தான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபித்து வெளியே வரணும்னா என்ன அர்த்தம்? இப்போ தேர்தல் ஆணையம் நீக்குனா அதை வாக்காளர் பட்டியலிருந்து நான் நீக்கப்படுவதற்கான காரணத்தை நீ சொல்லணும்.
ஓ.
நீ சொல்லி அதற்கான அதுக்கான விளக்கத்தை நீ தான் கொடுக்கணும். என்னை நீக்கி விட்டு நீ ஆதாரங்களை கொடுத்து நீ வந்து சேர்ந்துக்க அப்படின்னா இது எங்கேயாவது இப்படி நடக்குமா? வாக்காளர் பட்டியல் அப்படின்றதோட நோக்கம், அதை சரி செய்வதுன்ற நோக்கம் என்னவாக இருக்கணும் தேர்தல் ஆணையத்துக்கு? நிறைய வாக்காளர்களை இந்த ஜனநாயகத்தில் கொண்டு வந்து இணைச்சி வாக்கு போட வைக்கிறது அப்படி தானே இருக்கணும். மொத்தமாக நீக்கிறதுக்காக பண்ணுவேன்.
இப்போ ஆதார்லாம் அதில் ஒரு எவிடன்ஸாக காட்டுறாங்களே, அதில் இருந்து என்ன?
ஆதார் வந்து சில நிபந்தனைகளுடன் ஏற்கப்படும் சொல்லியிருக்காங்க. என்ன அர்த்தம்?
ஓ, அது
இந்த ஆதார் தான் உலகத்துக்கே சர்வநோக நிவாரணி மாதிரி நீ கொண்டு வந்த.
நிவாரணம் எளிய மக்களின் அதிகாரம்லாம் இருக்கு.
ஆ எல்லாத்துக்கும் ஆதார் இருந்தால் போதும், இதை ஏன் எடுக்க மாட்றாங்க? அப்போ என்னென்னமோ பண்ணீங்க. ஆதாரை வச்சு எங்கள் பயோமெட்ரிக் அடையாளம் எல்லாத்தையும் எடுத்துட்டேன்.
ம்.
கைரேகையிலேருந்து கருவழி வரைய எடுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
எடுத்துட்டு இப்போ ஆதாரை நாங்கள் ஏற்க மாட்டோம். பீகாரில் அதுதானே சொன்னேன், ஆதாரம் ஏற்க மாட்டாங்களா, ரேஷன் கார்டை ஏற்க மாட்டாங்களா?
ம்.
இன்னும் ரொம்ப வேடிக்கையாக தேர்தல் ஆணையம் கொடுக்குற வாக்காளர் அட்டையே ஏற்றுக்கிற மாட்டாங்க.
ஆமாம், அதுன்னு சொல்லிட்டாங்க.
எதடா அப்புறம் கொடுக்க முடியும்? மக்களுக்கு எங்கே சர்டிஃபிகேட் இருக்கும்? இப்போ ஒரு ஐம்பது வயசில் ஒருத்தர் இருப்பார். அவர் இப்போ நீங்கள் பத்தாவது வரை படிச்சிருப்பார். பத்தாவது படித்த சர்டிஃபிகேட் நேராக அவர்கிட்ட இருக்குமா?
ரொம்ப குறைவு.
அடுத்து வந்து அதில் முக்கியமாக ஒரு காலம் வந்து ரெண்டாயிரத்தி உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் குடும்பத்து உறுப்பினர்கள் விவரங்களை அதில் கேட்குறாங்க.
ம். ம்.
சரிங்களா? அதில் அப்பா அம்மா விவரத்தை கேட்குறாங்க.
ம்.
அப்பா அம்மா ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி அவங்க வந்து இருந்து அப்புறம் இறந்துருந்தாங்கன்னு வைங்க, அவங்களோட விவரம், டெத் சர்டிஃபிகேட்டு, அவங்க ஆதார் கார்டு எல்லாத்தையும் நம்ம வைக்கணுமா? இது எங்கே போய் டெத் சர்டிஃபிகேட் வாங்க முடியும்னு சொல்லுங்கள்.
இது அலையிறதுக்கே ஏன் ஓட்டே தேவையில்லைங்கிற மனநிலைக்கு போயிடுவாங்களே.
அதுக்கு தான் போவேன். எதுக்கு நம்ம போய் போடணும்?
அப்போ ஆட்டோமேட்டிக்காக பெரும்பான்மையான மக்களை ஓட்டு ஓட்டு
அந்த நிலை நிறைய வாக்காளர்கள் இதில் விடுபடுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ரெண்டாவது, இந்த விவரங்கள்லாம் கொடுத்து எல்லோரும் எதுக்கு பண்ண போகிறாங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டு நம்மளுக்கு என்ன ஆக போகுது அப்படின்ற மனநிலை ஏற்கனவே இருக்கிறாங்க.
ஏ இயல்பாகவே விரக்தியாக இருக்காங்க. சதவீத ஓட்டுகளும் வர வர குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
அப்போ இந்த நடவடிக்கை என்பது பெரும்பான்மை மக்களை தேர்தல் என்ற ப்ராசஸ்லேருந்து நீக்கிறது. பெரும்பான்மை மக்கள்னா யாரை? பார்ப்பனரை நீக்காது, அப்பர் கேஸ்ட்டை நீக்காது, பிஜேபிக்காரன் நீக்காது.
பிற்படுத்தப்பட்ட ஒரு
யாரை நீக்கும்னா பட்டியல் சமூக மக்கள், ஓபிசி மக்கள், குறிப்பாக சிறுபான்மை மக்கள். அவங்கள நீக்கிறதா அவனுக்கு வேலை. அப்படி நிறைய பேரை நீக்கிட்டு அவங்க வந்தால் கூட அவங்கள ஈஸியாக சேர்க்க மாட்டான். நீ அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வா, இந்த டாக்குமெண்ட் கொண்டு வான்னு அலைய வச்சு அவங்கள கடைசி வரை வெறுத்து போய் எனக்கு ஓட்டே வேணாம்டா அப்படின்னு போகிற அளவுக்கு விட மாட்டான்.
ம்.
இப்போ சிறுபான்மை மக்களுக்கு, பட்டியல் சமூக மக்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஓட்டு இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்திற்காகத்தான் மற்ற கட்சியெல்லாம் ஓரளவு அவங்கள மதிக்கிறான்.
ம். ம். கண்டிப்பா.
அப்படி இல்லை, இஸ்லாமியர்களுக்கு ஓட்டு இல்லை, பட்டியல் சமூகத்துக்கு ஓட்டு இல்லைன்னா இந்த நாட்டில் அந்த மக்கள் எல்லாம் எதற்கும் பயன்படாத ஒரு ஒரு பொருளை போல மாறிடுவாங்க.
ம்.
அவங்கள ஒதுக்கிட்டு போயிடுவாங்க. ஏற்கனவே பிஜேபி யாருக்காலும் முஸ்லீம் சீட்டு கொடுக்குறான்னா பெரும்பான்மை கட்சிகளே கொடுக்கறதில்ல.
அதான் ஓட்டு இருக்கும்போதே அவங்க ஓட்டு வேணாங்க டிக்ளேர் பண்றாங்கல்ல.
ஆ பெரும்பான்மை மக்களுக்கு பெரும்பான்மை கட்சிகள் கொடுக்கறதில்ல, அதான் நிலைமை.
ம்.
இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் ஒரு இது ஒரு பார்ப்பனை வைதிக இந்து நாடாக மாற்றுவோம், அதுக்கான கான்ஸ்டியூஷன் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறான்.
ஆமாம்.
அதில் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களாக ஓட்டு கிடையாது, வேதம் படித்தவங்க மட்டும்தான் தேர்தல் நிற்க முடியும், அப்படியெல்லாம் கொண்டு வருவோன்ட்டு அவங்க வெளியிடுறாங்க. டிராஃப்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதற்கான முன்னோட்டமாக எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை தயார்படுத்துறது அப்படின்ற ஒரு நோக்கி செல்கிற மாதிரி தான் அது தெரியுது. குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க, பெரிய எதிர்ப்பு வந்துச்சு, நேரடியாக செய்ய முடியல. இப்போ மறைமுகமாக இதை திணிக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் இவர்கள் இந்த நாட்டை பார்ப்பனைய வைதிக நாடாக அறிவிப்பதற்கான அந்த வேலையை நோக்கி தான் இந்த எல்லா வேலையிலும் நகர்த்தப்படுகிறதோ அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு வருது. அதில் முக்கியமாக இந்த மக்களை எப்பயும் பிஜேபிக்கு சிறுபான்மை மக்கள் ஓட்டு போட போகிறதில்லை, அதனால் அவங்க எதுக்கு என்ற முடிவுக்கு அவர்கள் வந்து ஒதுக்குறாங்க.
ம்
அதை அனுமதிப்போமானால் இந்த நாடு ஜனநாயக நாடாக, அரசியல் சட்ட நாடாக இந்த நாடு ஒருபோதும் இருக்காது. நிச்சயமாக இந்த நாடு ஒரு சர்வாதிகார நாடாக மாறும். அதை நோக்கி தான் போகுது. எனவே ஜனநாயகத்தில் ஆர்வம் கொண்ட எல்லாரும் ஒருங்கிணைந்து இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையை தடுக்கணும். கட்சிகள் எல்லாம் வெறுமனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம், சுப்ரீம் கோர்ட் என்ன போகுது, சுப்ரீம் கோர்ட் போனால் ஆதாரம் கேட்டுக்குங்க, சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் அப்படி சொல்லியிருக்காங்கல்ல. ம் ம் இப்போ அதுக்கான வழி வேற என்ன ஆப்ஷன்?
வேறு என்ன சுப்ரீம் கோர்ட் பண்ணிடும்? பீகாருக்கே அவ்வளோ ஃபைட்டுக்கே ஒன்றும் பண்ணல. மக்களிடம்தான் போடணும். மக்களிடம் இறங்கி தீவிரமாக போராட்டம் பண்ணி நெருக்கடி பண்ணி பிஜேபி என்ற கட்சி இதை செஞ்சால் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது அப்படின்ற நிலைமையை உருவாக்கினா தான் பண்ணுவாங்க. கேரளாவில் ரெண்டு நன்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க
ம்
உடனே சத்தீஸ்கரில். உடனே அங்கே பெரிய போராட்டம் கேரளாவில் நடந்துச்சு. பிஜேபி கட்சிக்காரனே ஓடினான், நாங்கள் கேரளாவில் அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு போய் Modi ட்டு சொல்லி அமித்ஷாட்டு சொல்லி அவங்கள உடனே வெளியே விட்டாங்க. அப்படி பாஜக இங்கே அரசியல் பண்ண முடியாது அப்படின்ற சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்குனா தான் இது போன்ற அரசியல் சட்ட விரோத மக்கள் விரோத நடவடிக்கைகளை நிறுத்த முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம எல்லாருமே கலெக்டர் ஆஃபீஸுக்கும் தாசில்தார் ஆஃபீஸுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்றதான் நடக்கும். குறிப்பாக வந்து அரசியல் சட்டம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம், எல்லாருக்கும் வந்து ப்ரொசீஜர், ஒருவருடைய சுதந்திரத்தை, மாண்பை, வாழ்வுரிமையை நீங்கள் வந்து சட்டத்தின்படியான ப்ரொசீஜர் இல்லாமல் வயலேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி article twenty one, no man shall be deprived of his personal liberty and life without following due process of law அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சட்டப்படியான வழிமுறை இல்லாமல் உங்கள் வாழ் வாழ் உரிமையை, சுதந்திரத்தை பறிக்க முடியாது. இங்கே வாழ் உரிமைன்றதில் ஓட்டு போடும் உரிமை, சுதந்திரத்தில் ஓட்டு போடும் உரிமை என்பது மிக முக்கியமான உரிமை. அந்த உரிமையெல்லாம் நீங்கள் மனிதரே கிடையாது, ஒரு சிட்டிசன்றதை சொல்ல முடியாது. இப்போ அப்படிப்பட்ட உரிமையை எந்த ப்ரொசீஜரும் இல்லாமல் ஒரு சட்டவிரோதமாக அராஜகமாக தேர்தல் ஆணையம் கொண்டு வந்தால் இதை எப்படி மக்கள் ஏற்றுக்கிற முடியும்? எனவே தான் எல்லா கட்சியும் இதை எதுக்குறாங்க. தமிழக மக்கள் தீவிரமாக எதுக்கணும். இல்லைன்னா நாம் ஒன்றுக்கும் உதவாத குப்பைகளாக மாற்றப்படுவோம். எச்சரிக்கை.
இல்லை, அதிமுக டிவிகே போன்ற கட்சிகள்லாம் வந்து அதை பெரும்பான்மை கருதலையா, அவங்க வரவேற்கிறாங்கல்ல. சில கட்சிகள் கலந்துக்காம இருக்காங்க இல்லையா, அனைத்து கட்சி கூட்டத்தில்.
அதான் அதோட தீவிரம் வந்து தெரியலை.
ம்
இன்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனால சரி, நம்ம ஜெயிக்கிறதுக்கு பிஜேபி உதவி பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
ஆனால் பிஜேபி எடப்பாடி அதிமுக தலையில் தான் கையை வச்சிருக்கு. அவங்கள ஒழிக்கிறதா அவங்களுக்கு வேலை. பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஜெயிக்கிறது பிஜேபிக்கு வேலை கிடையாது, அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
அதிமுகன்ற கட்சியை ஒழிச்சிட்டு அடுத்த தேர்தலுக்கு திமுகவா பிஜேபியான்னு கொண்டு வர்றதுதான்.
ம்
இப்போ இன்னைக்கு இந்த நடவடிக்கைகள்லாம் நீங்கள் துணை போனீங்க அப்படின்னா நாளைக்கு உங்கள் கட்சி இருக்காது. இதில் நீக்கப்படும் வாக்காளர்கள் நிறைய பேர் அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களும் இதில் ஏராளமாக இருக்காங்க. தவெகவை பொறுத்தவரை அந்த அந்த கூட்டத்துக்கு அரசியல்னா என்னன்னு தெரியுமான்றது நம்மளுக்கு தெரியலை. யாரோ சொல்லி கொடுக்குறத எழுதி கொடுக்குறத வச்சு என்னமோ ஒரு அங்கே ஒரு சீன் நடந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். அதை தாண்டி ஒரு தெளிவான புரிதல் அந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு தெரிகிற மாதிரி தெரியல. எல்லாம் விசில் அடித்தா குஞ்சுகளாக இருக்குது. அதை தாண்டி அதை பேசுகிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு நாட்டோட மக்களோட நலன், நீண்ட காலம் அரசியல் சட்டம், இந்த கண்ணோட்டம், வாக்காளர் உரிமை, இதுக்கு ஃபைட் பண்ணி வந்தது, இந்த வரலாறுலாம் அவங்களுக்கு தெரியறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. இந்த வாக்குரிமைன்றதே எல்லாருக்கும் இயல்பாலாம் கொடுத்துடல, உலகம் முழுவதும் போராடி பெறப்பட்டது தான் இந்த வாக்குரிமை. அப்படிப்பட்ட வரலாறு தெரிஞ்சால் தான் இதற்கான ஃபைட்டுன்றது தீவிரமாக நடத்த முடியும். எல்லா உரிமையும் பறிபோயிட்டு இருக்கும்போது இந்த உரிமையும் போனால் முடிஞ்சிருன்றதான் பிரச்சனை. எனவே இதில் அக்கறை கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள்லேருந்து விசிகா எல்லா கட்சிகளும் இதில் தீவிரமாக
சீமானை எதிர்க்கிறாரு, ஆனால் இது போலயே சீமான் அவர் எதிர்க்கிறாரே.
அது சீமா அதான் சொல்கிறேன்.
ம்
அதாவது ஒரு எந்த பிரச்சனையில் அரசியல் செய்கிறது, எதில் அரசியல் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் இருக்குது. இது மாநிலத்தோட உரிமைன்னு வருகிற போது இப்போ கேரளா வந்தால் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் நிற்பாங்க, அப்படி தான் நிற்கணும்.
ம் ஆமாம்.
அதுலேயும் போய் அரசியல் பண்ணால் உங்களுக்கு வந்து மாநில நலனின் மக்கள் நலன் துளியும் அக்கறை இல்லைன்னு தான் அர்த்தம். அது சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இவர்கள்லாம் அப்படி தான் இருக்கிறாங்க. அக்கறை இருந்தால் சரி நீயா ஒரு கூட்டம் நடத்து, போராட்டம் நடத்து, அதையும் செய்யலை.
ம் ஆ
எதையுமே செய்யாமல் சும்மா ஒரு கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன், நானும் ஒன்றும் பண்ண மாட்டேன், சும்மா அரசியல் பண்ணுவேன் அப்படின்னா மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, நாளைக்கு மக்கள்கிட்ட நீங்கள் தான் போகணும், உங்களுக்கு ஆதரவான ஓட்டும் பூரா போக போகுது, எச்சரிக்கையாக இருக்கணுன்றதான் விஷயம்.
நன்றி சார்.
நன்றி.